குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. என் அன்பு retro aanmeegam நேயர்களுக்கும் விஷு ஹாப்பி நியூ இயர். எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு தானே கேட்குறீங்க. கொஞ்சம் விவகாரமாக தான் இருக்கும். என்ன காரணம்னு கேட்குறீங்களா? ஆரம்பிக்கிறது ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அந்த நட்சத்திரத்துல ரிஷப ராசியில இந்த ஆண்டு பிறக்குது, சுக்கிரனுடைய வீட்டுல பிறக்குது, எல்லாம் கரெக்டு. ஆனா ஆரம்பிக்கும் போதே அதிருது இல்லை, அந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனையோடு பிறக்குது. அது என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் இந்த பிரச்சனையில வந்து ஆரம்பிக்குது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சியோடு இந்த வருடம் ஆரம்பம். இந்த ஆரம்பத்துல உங்களுக்கு நான்கு கிரகங்கள் தனுர் ராசியில அன்னைக்கு ஒன்னாம் தேதி அந்த நான்கு கிரகங்களோடு இந்த ஆண்டு பிறக்குது. இதை நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க படிச்சு படிச்சு சொன்னோம், நான்கு கிரகங்கள் ஒரு வீட்டுல சேரும்போது கிரகச்சாரங்கள் சரியில்லை, ஆகவே இயற்கை அழிவுகள், நீரினால் நெருப்பினால் பிரச்சனைகள் வரும்னு சொன்னேனே. அதே மாதிரி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விக்ரமாதித்தன் ஆண்டு, ஆறு மாதம் இப்படி ஆறு மாதம் அப்படி, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குரு உச்சம் பெறக்கூடிய இடத்துல இருந்தா கூட, சனீஸ்வரர் அங்கே குருவனுடைய வீட்டுல இருந்தா கூட, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பன்னெண்டு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை தான் கொடுப்பான். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துட்டாங்க. இந்த ஏழரை சனி என்ன அவங்கள பெருசா பாதிச்சிடுமா? இப்ப இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது குரு வந்து Mithunam த்துல இருக்கார். அதுக்கப்புறம் குரு உச்சமடைய போகிறார். அதனால குரு என்னதான் இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரம் முடிஞ்சு அடுத்த வருஷம் திருப்பி வக்கரம் ஆகிறார். செய்யும் தொழில்ல இடமாற்றங்கள் வரும். படிக்கிறதுக்கோ அல்லது வெளி மாநிலமோ வெளிநாடோ வெளி ஊரோ போகலாம். கெட்டி மேளம் கொட்டுமா? கொட்டும். கல்யாணம் நடக்குமா? நடக்கும். குழந்தைகள் பிறக்குமா? பிறக்கும். இதை எல்லாத்தை விட வீடு வாங்கலாமா? வாங்கலாம். ஒரு சின்ன ஃப்ளாட் வாங்கி அதை வந்து பெரிய வீடா மாத்திக்கலாமா? மாத்திக்கலாம். விரயம் சுப விரயமா மாத்திக்கிறது புத்திசாலித்தனம். ஆனா இந்த ஏழரை சனியில சொந்தங்களையும் பந்தங்களையும் விட்டு தூர போகணுங்கிறது விதி. அப்போ கிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்காது.
உங்களுக்கு நல்ல ஞாபகம் வச்சுங்க, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேது கூட மாற போறார். பத்தாம் இடத்தில் பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகம் அப்படிங்கிறார். ஆகவே புதுமையான வேலை, இடமாற்றங்கள், வியாபாரிகளுக்கு அற்புதமான காலங்கள், பெண்களுக்கு கொண்டாடக்கூடிய விசேஷங்கள், சுப நாட்களாக இருக்கும். ஆனால் தயவு செஞ்சு மேஷராசிக்காரர் கொஞ்சம் கோபத்தை விட்டுருங்க, பர்ஃபெக்ஷனை விட்டுருங்க. கொஞ்சம் நிதானமா பொறுமையா முடிவு எடுத்தீங்கன்னா தெளிவான சிந்தனையோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமான காலமாக இருக்கும். பரிகாரங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழரை சனி இல்லையா, கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னா போறது கஷ்டம், அங்க போய் பரிகாரங்கள் செய்யறது கஷ்டம். ஆகவே கருப்பு திராட்சை, இந்த கருப்பு திராட்சையை காகத்துக்கு நீங்க வைக்கும்போது அதற்கு அது மருந்து, உங்களுக்கு அது விருந்து. ஆகவே இந்த ஏழரை சனியில சுப பலன்கள், அற்புதமான பலன்கள் வரணும்னா காகத்திற்கு சாதம் மட்டுமல்ல, நல்லெண்ணெயில் தீபம் சனீஸ்வரருக்கு மட்டுமல்ல, கோவில்களுக்கு போக முடியாதவர்கள் இந்த கருப்பு திராட்சையை நீங்கள் தானம் செய்தால் அற்புதமான பலன் கிடைக்கும். அவங்களுக்கு என்னங்க ராஜயோகம் பிரமாதமா இருக்கும். அவங்க எதிர்பார்த்தாங்க இல்லைங்களா, இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமான மாற்றம், இதெல்லாம் நிகழப்போகுது. பக்கத்திலேயே காலாட்டின்னு ஒருத்தன் உட்காந்தான் சார், அவனுக்கெல்லாம் கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான் சார், ப்ரமோஷனும் இல்லை, எனக்கு பணம் கூட தேவையில்லை சார், ஒரு ரிக்கக்னேஷன் வேண்டாம், அது எவ்வளோ நாளாக நானும் பார்த்துட்டு இருக்கேன், கொடுக்கவே மாட்டேன்றானுங்க. இந்த இடத்துல இருக்கலாமா, நான் இடம் மாறலாமா? மாறிடுங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். கடல் கடந்து போகலாம், பெங்களூர் போகலாம், மைசூர் போகலாம், ஹைதராபாத் போகலாம், உங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்கும், வீடு வாங்கலாம், திருமணம் நடக்கும். ஏன்னா குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்துல வந்து இரண்டாம் வீட்டில் உங்களுக்கு குரு இருக்கார், குரு வரப்போறார். அந்த குரு வரும்போது உங்களுக்கு அருமையா இருக்கும். அப்போ ஆறு மாசம் தானே சார் சொன்னீங்க, ஒன்று ஆறு மாறிடுறாரு, அப்ப எப்படி இருக்கும்? குரு பார்வை உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆக குரு ஸ்தான பலமும் உண்டு, பார்வை பலமும் உண்டு. இந்த காலகட்டத்தில் தொழில் பண்றவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? நான் வெளிநாடோ வெளி மாநிலமோ நான் கொஞ்சம் கடன்லாம் வாங்கி கொஞ்சம் செய்யலாமா அப்படின்னா தெளிவாக செய்யுங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது தெளிவாக தான் கேட்குறீங்க, எல்லாம் தான் பண்ணுறீங்க. நான் வந்து சர்வேஜனா சுகினோபவந்துன்னு சொன்ன உடனே என்னவோ சொன்னீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிடுவீங்க. அந்த அவநம்பிக்கையை விட்டுருங்க. இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் பயணம் அப்படின்னு தெளிவாக முடிவு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தாயினுடைய உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் இருக்கணும், இல்லைன்னா மருத்துவ செலவுகள் இருக்கும். சின்ன திரை பெரிய திரையில இருக்கிறவங்களுக்கு அற்புதமான படங்கள் வந்து சேரும். ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு இடன் ட்ரெஷர் மாதிரி சில நேரங்களில் சில தெளிவான முடிவு எடுத்து உங்களுக்கு வருமானங்கள் வரும். ஆனால் மெட்டல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. வெள்ளி உங்களுக்கு லாபத்தை தரும். ஆனால் அதே நேரத்தில் நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு எக்கச்சக்கமாக வாங்கி வச்சுட்டு அது டவுன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் பாலகிருஷ்ண ரெட்டியார் தான் சொன்னார்னு சொல்லக்கூடாது. அந்த fluctuation, business market, share market வந்து ஃப்ளக்சுவேஷனை பார்த்து பண்ணும், அவசரப்படாதீங்க. அதே நேரத்தில் வேர்ல்டு ட்ரேட் வார் அப்படிங்கிறது அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் இதைய நிதானமாக பண்ணுங்க. இதை எல்லாத்தோட நான் இந்த பொது பலனில் சொல்லியிருக்கேன். இந்த முறை சின்ன திரையில இருக்கிறவங்க தான், நீங்கள் தான் இதை தேர்ந்தெடுக்க போறீங்க முதல்வரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்போட ரிஷபராசிக்காரர்கள் நீங்க இருந்தீங்கன்னா நல்ல முதல்வரும் கிடைக்கும், நல்ல நாடும் வளம் பெறும், அற்புதமான காலம் உங்களுக்கும் கிடைக்கும், எங்களுக்கும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best. இவங்க ராசிக்கு ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், நான்கு நான்கு கிரகங்கள் சேர்க்கை, சனி செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு இந்த வருடம் முழுவதுமே இவங்களுக்கு அந்த கிரக சேர்க்கைகள் இருக்கு. உங்க ஜாதகத்துல நீங்க பிறக்கும் பொழுது சனியும் செவ்வாயும் எங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். பயணத்தில் கவனமாக இருக்கணும். நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால், அதே மாதிரி இரவு பயணத்தில் எந்த கிரகம் யார் இரவுல பலம் அதிகமா பகலில் பலம் அதிகமான்னு பார்க்கணும். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். பரிகாரம் சொல்றேன்னு சொல்லிட்டு பலன் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னா, திருப்பதி சென்று வந்தால் திருப்பதி போயிட்டு வந்தா திருப்பம் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. திருப்பதிக்கு போனால் அவ்வளோதான் நீங்க அப்படின்னு. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. இறைவனுக்கு தண்டனை கொடுக்க தெரியாது. ஒரு தாய் வந்து கர்ப்பத்துல தண்டனை கொடுப்பாளா? இந்த பூ கர்ப்பத்துல இறைவன் தண்டனை கொடுப்பானா? அதெல்லாம் நடக்காது. போயிட்டு வாங்க. ஆனா அங்க யாரை போய் பார்க்கணும் அப்படின்னா ஜபாலி ஆஞ்சநேயர் அப்படிங்கிற மிக அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த நான்கு ராசிகள் பாதிக்கப்பட்டா கூட பயணம், உடல் ஆரோக்கியம், திருமண வாழ்க்கையில, கணவன் மனைவி உறவுல, இது எல்லாம் பிரச்சனைகள் வந்தாலும் மலை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். கடந்த ஏழு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, எல்லாத்துக்கும் விடுதலை வரும், பணம் வரும், இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், மேலதிகாரிகள் அரவணைப்பு வரும், அவங்களே இடம் மாறி போயிடுவாங்க. நான் வந்து வெளிநாட்டுக்கும் வெளி மாநிலத்துக்கும் போகணும் சார் அப்படின்னா படிக்க போகலாம், வேலைக்கும் போகலாம், படிச்சுக்கிட்டே வேலை செய்யலாம், வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன குறைங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட், நான் கரெக்டாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், எது நேர்மை எது தர்மங்கிறத இங்கே நம்ம பேசுறதை விட கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் சிந்திச்சு கோபத்தை விட்டு தெளிவான முடிவு எடுத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை முதல்ல நல்லபடியாக அமையும். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பித்ரு தோஷம், ஏதோ ஒரு தோஷம் சொல்லி எனக்கு பொண்ணு பிடிக்கல பையன் பிடிக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு அற்புதமாக பலன் தரக்கூடிய குரு உங்களுக்கு உச்சம் அடைய போகிறார். அதிசாரமா சிம்மத்துக்கு போக போகிறார். இப்படிப்பட்ட காலங்கள்ல உங்களுக்கு அள்ளி அள்ளி தருவார், கிள்ளி தர மாட்டார்.
ஆனால் பயணத்துல நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால் அது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆகவே திருமண வாழ்க்கை இதெல்லாம் சுப பலனா இருக்கு. பணம் வரப்போகுது, கடன் தீரப்போகுது, புதிய கடன் வாங்கி சொத்துக்கள் சேரும். இத்தனை நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஆனா உங்க ஜாதகத்துல குருவும் கேதுவும் சேர்ந்து உங்களுக்கு சில பலன்கள் தருவாங்க. சேத்ராடனம் போலாம், காசி போலாம், ராமேஸ்வரம் போலாம், சேத்ராடனங்கள் போலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. தயவு செஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்க மாற்று வேற்று மொழி இனத்தவர்கள் எல்லாம் அங்கங்க ஒரு கோயிலுக்கு போயிட்டு வராங்க சார், அவங்க வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு நாள் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியில இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க மூதாதையர்களுக்கு பதினேழு தலைமுறைக்கு நீங்க கொடுக்க வேண்டிய பித்ரு தர்ப்பணத்தை காசி கயால போயிட்டு ராமேஸ்வரத்துல போய் கொடுத்துட்டு வாங்க. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். பணம் என்னங்க பணம், நிச்சயமா நீங்க உழைக்க தெரிந்தவர்கள், நிறைய பணம் வரும், பட்டம் வரும், பதவி வரும். இது எல்லாத்தை விட இதுதான் சரியான காலம். தெளிவா சிந்திங்க, அன்புக்கு அடிமையாக இருங்க, மனைவியோட சண்டை சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். All the best.